டெல்லியில் உயிருக்கு போராடிய 9 மாத குழந்தை விமான நிலையத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருத்துவமனைக்கு 13 நிமிடங்களில் மின்னல் வேகத்தில் கொண்டு செல்லப்பட்டது. சென்னையில் ஒருநாள் திரைப்படத்தில் வருவது போல் இந்த சம்பவம் அமைந்துள்ளது.
ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் பிரசவத்திற்கு பிந்தைய மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் 9 மாத பச்சிளம் பெண் குழந்தையை கிணற்றில் வீசியெறிந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக குழந்தையை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் அவள் இறந்துவிட்டதாக அறிவித்தனர். பேச்சு மூச்சின்றி மூர்ச்சையில் இருந்த குழந்தையின் இதய துடிப்பு மீண்டும் சீராக தொடங்கவே ஆபத்தான நிலையில் இருந்த குழந்தை வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்டு டெல்லியில் உள்ள சார்கங்காராம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல தீர்மானிக்கப்பட்டது. இதற்காக ராஞ்சியிலிருந்து 1240 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெல்லி மருத்துவமனைக்கு விமானம் மூலம் குழந்தை கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்ட குழந்தை டெல்லி விமான நிலையத்தில் தயாராக வைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்ஸ் மூலம் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சார்கங்காராம் மருத்துவமனைக்கு மின்னல் வேகத்தில் கொண்டு செல்லப்பட்டது. சென்னையில் ஒருநாள் திரைப்பட பாணியைப் போல் காவல்துறை ஏற்பாட்டில் ஏற்கனவே போக்குவரத்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்ததால் 12 கிலோமீட்டர் தொலைவை ஆம்புலன்ஸ் 13 நிமிடங்களில் கடந்தது. மருத்துவமனையை ஆம்புலன்ஸ் அடைந்ததும் அங்கு தயாராக இருந்த மருத்துவர்கள் குழந்தையை தீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்று உயிர்காக்கும் சிகிச்சைகளை அளித்து வருகின்றனர். குழந்தை உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பது மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். செய்தி பிரிவு, News 7 Tamil.